ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் நிறுவனம் நடிகர் simbu அவர்கள் thuglife படத்தில் இணைஞ்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து அஃபிஷியலாக ஒரு ப்ரோமோ வீடியோ வெளியிட்டு உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்து சிம்போட ரசிகர்கள் வந்து பயங்கர ஹாப்பியில் வந்து இருந்தாங்க. இருந்தாலும் பலரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, STR 48 படத்தோட நிலைமை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி என்னடா அவங்க கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிறது பலரோட கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பதிலாக இருக்க போகுது. STR 48 படம் வழக்கமாக நடிகர் simbu அவர்கள் நடிக்கிற படத்தோட பட்ஜெட்டோட மூணு மடங்கு வந்து அதிகமாக இருக்குது. ரீசெண்டாக வந்து ஓடிடி உரிமையெல்லாம் ரொம்பவே கம்மியாக போயிட்டு இருக்கு. அதனால நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து இப்போதைக்கு படத்தை ஸ்டார்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்களாம். STR 48 படத்துக்காக நடிகர் simbu அவர்களுக்கு ஆல்ரெடி அட்வான்ஸ் தொகை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அட்வான்ஸ் தொகையை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்காக தான் நடிகர் simbu அவர்களை வந்து thuglife படத்துல வந்து நடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்து இப்போ பரவிட்டு வருது. இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு simbu மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.